பரிந்து பேசும் எஜமான். நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான். லூக்கா 7:7. அப்துல் கலாம் ஜனாதிபதியாக இருந்தபோது திருச்சியில் உயர் அதிகாரியாக இருந்த கலியமூர்த்தி IPS அவர்களை தொலைபேசி வழியாய் தொடர்பு கொண்டு அடுத்த நாள் நடக்க இருக்கும் ஒரு பெண்ணின் திருமணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என கூறினார். காரணம், அந்த பெண்ணின் வயது 16, +2 படித்து கொண்டிருந்தாள். மணமகனுக்கு வயது 47. கட்டாய கல்யாணம். மணமகன் சொந்த மாமன். எப்படியாவது அக்கல்யாணத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். மேலும் அந்த பெண்ணுக்கு படிக்க ஆசை உள்ளது. ஆகவே அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொடுங்கள் என்றார். விலாசத்தை கேட்டு தெரிந்து கொண்ட கலியமூர்த்தி அடுத்த நிமிடமே துறையூரை நோக்கி விரைந்தார். ஏற்கனவே முசிறி காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்து அவ்விடத்துக்கு வர சொன்னார். அப்துல் கலாம் அவர்களின் பரிந்துரையின்படி திருமணம் தடுத்து நிறுத்தப்பட்டது. அழுது வீங்கிய முகத்தோடு இருந்த +2 மாணவி சரஸ்வதி நன்றி கூறினாள். லூக்கா 7:1-10 வசனங்களில் இயேசுநாதர் தன்னிடத்தில் பணிபுரியும் வேலைக்காரரின் உடல் நலம் பெற வேண்டிய எஜமானின் கரிசனையையும் அவர் விசுவாசத்தையும் மெச்சிக்கொள்கின்றார். அப்போஸ்தலனாகிய பவுலும் எபேசியர் 6:9 எஜமான்கள் வேலைக்காரருக்கு செய்ய வேண்டியவைகளை செய்து தங்களிலும் பெரியவர் விண்ணகத்தில் இருக்கிறார் என்பதை அறிந்து செயல்பட அழைக்கின்றார். ஒருபோதும் அதிகார இருமாப்பு உடையவர்களாய் இராதபடி நமக்காக பிதாவிடம் பரிந்து பேசும் தன்மை கொண்ட இயேசுவைப் போல் வருந்துவோரின் விடுதலைக்காயும் உரிமைக்காயும் உரியவரிடம் பரிந்து பேசும் தலைவர்களாய் நம்மை பயிற்றுவித்துக் கொள்வோம். இறைவன் வழங்கும் நற்பலன் நம்மில் பெருகும். ஜெபம். பேரன்பின் இறைவா, பொறுப்புக்கேற்ப நல் நடத்தையுடன் நற்பணியாற்ற தகுதிப்படுத்தியருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.